அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் வியாழன்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று, குளிகை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் சதயம். mesham. mesham ராசி நேயர்கள் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். ஆடை ஆபரணம் சேருங்க. வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புது அத்தியாயம் தொடங்குங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை சிறப்படையும். மனதில் இருந்து வந்த இனம் புரியாத வேதனை மறையும். பிள்ளைகளின் உடல் நலத்தில் இன்று சீரான முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் மற்றவர் மத்தியில் உயர்ந்து நிற்பீர்கள். தைரியம் அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று சீரான முன்னேற்றம் இருக்கும் நாளாக இருக்கும். பரணி மனதில் ஏதேனும் குழப்பங்கள் இருக்குங்க. கிருத்திகை இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் திடீர் திடீரென்று எதையோ இழந்ததைப் போல இன்று இருப்பீர்கள். உறவினர் நண்பர்களின் பேச்சும் செயல்பாடுகளும் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாங்க. உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுங்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாகவே இன்று இருக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்திடம் ஒன்று சேருவார்கள். வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழிலில் சிறப்பான பலன்களை காண முடியுங்க. அதேபோல் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணமும் மேலோங்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும் நாளாக இருக்குங்க. மிருகசிரிஷம் காரியத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். சகோதர வகையில் பிரச்சனைகள் வருங்க. செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். அசதி சோர்வு வந்து நீங்கும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து இன்று லாபம் பெறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியை அனுசரித்து போங்கள். மேல் படிப்பில் விரும்பிய பாடங்கள் கிடைக்குங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். திருவாதிரை இன்று செலவுகள் அதிகமாகும். புனர்பூசம் இன்று ஓரளவு லாபம் கிடைக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நெடுநாட்களாக நீங்க பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வரக்கூடும். சிலர் சொத்துக்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்று காரிய அனுகூலம் ஏற்படுங்க. செய்யும் முயற்சிகளில் தடை வந்தாலும் அதனை முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறாமல் போகலாம். எனினும் முயற்சிகளை தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று செயல்களில் சாதகமான சூழ்நிலை இருக்கும். பூசம் இன்று நிம்மதியான நாளாகவே இருக்கும். ஆயில்யம் மனதில் குழப்பங்கள் இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்து கொண்டிருக்காதீர்கள். பண பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அனைவரையும் சரிசமமாக பாவிப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மாறும். மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையால் அனைத்தையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று மதிப்பும் மரியாதையும் உயருங்க. பூரம் இன்று அறிவு நிலை மேம்படும். உத்திரம் இன்று தனலாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். kanni. kanni ராசி நேயர்கள் இன்று எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்க சரியான தருணமாக அமையும். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெற முடியும். புகழ் பாராட்டுக்கள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இன்று உழைப்பு அதிகமாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம் புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். சித்திரை இன்று உழைப்பு அதிகமாகவே இருக்குங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பிரபலங்களின் நட்பு இன்று கிடைக்குங்க. சிலர் உங்கள் உதவியை நாடக்கூடும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டாகும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் இன்று நடைபெறுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். இன்று ஓரளவு அமோகமான நாளாகவே இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உன்னத நிலையை அடையக்கூடும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இருக்குங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று காரியத்தில் தடை தாமதம் ஏற்படும். சுவாதி இன்று தாமதம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். விசாகம் இன்று தனவரவு ஓரளவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாளாகவே இன்று இருக்குங்க. மனைவி வழியில் அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, மோதல்கள் அடியோடு மறையும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நல்ல வரன் கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். அனுஷம் இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கேட்டை இன்று கருத்து வேறுபாடுகள் ஓரளவு சரியாகுங்க. thanushu thanushu ராசி நேயர்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பு கொடுப்பார்கள். மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பயணங்களால் பயன் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிக்குங்க.
தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாகவே இன்று இருக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கும். செல்வம் சேருங்க. எதிலும் லாபமும் கிடைக்கும். மனத்தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று மனதில் தெளிவு பிறக்கும் நாளாக இருக்கும். பூராடம் பயணங்களால் வெற்றி கிடைக்கும். உத்திராடம் இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள் இன்று நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திக்க கூடுங்க. தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பழைய கடனை தீர்க்க முயற்சிகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் சூட்சமைகளை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்குங்க. உழைப்பால் உயரும் நாளாகவே இன்று இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்ல நேரிடும். உயர்கல்வி கற்கும் மாணவர்கள் மிகவும் கவனமுடன் படிப்பது நல்லதுங்க. வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுது கவனமாக ஓட்டிச் செல்லுங்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. திருவோணம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அவிட்டம் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறுங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று புதிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவிகளை செய்வார்கள். கனவு நனவாகும் நாளாகவே இன்று இருக்குங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைமைகளிலும் நன்மைகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இன்று போட்டிகள் நீங்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று விருப்பங்கள் ஓரளவு நிறைவேறும் நாளாக இருக்கும். சதயம் இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள். போராட்டத்தி இன்று மனதில் கவலை தோன்றுங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சொத்து பிரச்சனையில் நல்ல தீர்வு கிடைக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் கூடி வரும். வாகன வசதிகள் பெருகும். உறவினர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகுங்க.
நன்மைகள் இன்று அதிகமாகவே கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பும் மரியாதையும் சிறப்படையுங்க. சகோதர வகையில் மிக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் கிடைக்குங்க. இன்று வாக்கு வன்மையால் காரியங்கள் கைகூடும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று புதிய எண்ணங்கள் பிறக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ரேவதி திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வருங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.